இன்றைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே ஒரு சின்ன ஒரு அப்ட்ரெண்டில் மேலே போகிற மாதிரி காமிச்சிட்டு நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போயிட்டாங்க. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி நல்ல ஒரு சைடுவேஸ் தாங்க. சென்செக்ஸ் மட்டும் கொஞ்சமாக மேலே வந்து வந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 81,800 மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். இந்த மாதிரி வரைஞ்சி கொடுத்துருந்தேன் நான். 5 மினிட்ல மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணாங்க, நல்லா வந்து மேலே வந்து போனாங்க. நீங்கள் இன்றைக்கி இது யூஸ் பண்ணி ப்ராஃபிட் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நானும் என்ட்ரி கொடுத்தேங்க. ஆப்ஷன் செல்லிங்கில் ஒரு சூப்பரான ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. ஒரு பக்கம் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் வந்து சூப்பரான ப்ராஃபிட் வந்து கொடுத்துச்சு. ஆனால் ஆப்ஷன் பையிங்கில் அந்த மாதிரி வந்து கொடுக்கல. மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுச்சு, நல்லா வந்து மேலே வந்து போச்சு. ஓகே, இந்த இடத்துல 200 பாயிண்ட் வந்து வந்துச்சுன்னா ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிடலாம். இந்த மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் சென்செக்ஸில் ஆப்ஷன் பையிங்கில். ஆனால் அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கேருந்து ஒரு டபுள் டச் எடுத்துட்டு அப்படி பயங்கரமாக கீழே வந்து வந்துட்டாங்க. ஸோ நோ லாஸ் நோ ப்ராஃபிட்டில் வந்து ஆப்ஷன் பையிங் வந்து முடிஞ்சுங்க. அதே மாதிரி ஸ்டாக்கை பற்றி சொல்லியாகணும். இன்றைக்கி நிறையா ஸ்டாக் நல்லா வந்து மேலே வந்து வந்துச்சு. கடந்த 3 நாளாகவே பங்குச்சந்தை நல்லா வந்து மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மட்டும் தான் நல்லா சைடு வேஸில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஸ்டாக் எல்லாமே நல்லா மேலே வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. எனக்கு அப்படி தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டில் சென்செக்ஸ் இப்படி தான் போயிருக்காங்க. நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நிஃப்டியில் கொஞ்சம் மாற்றி வந்து வரைஞ்சிட்டோம் போல. நம்ம மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணியிருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து வரைஞ்சிருந்தோம், அதனால் என்ட்ரி வந்து கிடைக்கல. பேங்க் நிஃப்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி வரைஞ்சிருந்தாலும் சரி என்ட்ரி வந்து கிடச்சிருக்காது. ஏன்னா ஒரு பயங்கரமான சைடு வேஸில் பேங்க் நிஃப்டி வந்து போயிட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் ஆப்ஷன் செல்லிங் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய லாபத்தை வந்து புக் பண்ணியிருக்கலாம். நான் எல்லாமே பண்ணுவேங்க. ஆப்ஷன் பையிங் பண்ணுவேன், செல்லிங் பண்ணுவேன், ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுவேன், ஸ்டாக்ல இன்ட்ராடே ட்ரேடிங்கும் வந்து பண்ணுவேன். எல்லாமே சேர்ந்து நான் பண்ணுறதுனால எனக்கு வந்து பெருசாக வந்து லாஸ் வந்து கொடுக்காது. ஒன்றில் லாஸ் கொடுத்தாலும் இன்னும் ரெண்டில் வந்து ப்ராஃபிட் வந்து கொடுத்துரும். அந்த மாதிரி பிளான் வச்சு நான் trade வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கூட வந்து பண்ணுங்க. ஒன்று நம்பி மட்டுமே இருக்காதீங்க, சரிங்களா? இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் மேலே போவாங்களா இல்லைனா கீழே போவாங்களா? தொடர்ச்சியாக பங்குச்சந்தை சைடுவேஸில் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்து என்ன ஆகும் அப்படி சொல்லி பார்க்கலாங்க. இன்னும் இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணவே இல்லை. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸில் ஒரு முக்கியமான ஒரு கேப் இந்த இடத்துல இருக்குது. அது எப்போ ஃபில் பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ நல்லா வந்து மேலே வேற வந்துட்டாங்களே இந்த இடத்துல. ஸோ இங்கிருந்து இன்னும் இதுக்கு கீழே வரும்போது ஒரு பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுக்க முடியும். அந்த ஒரு பிரேக் அவுட் பாயிண்ட்டை இங்கே நம்ம கொடுக்க முடியும். அதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி புக்கு வாங்கினவங்க ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா என்னை வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஃப்ரீ கோர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. நான் கோர்ஸ் அந்த மாதிரிலாம் எடுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் நான் கோர்ஸ் வந்து சென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் ஃப்ரீயாக வந்து சென்ட் பண்ணுவேன். நீங்கள் புக்கு 3 புக்கு வாங்கி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸுமே வந்து வாங்கிக்கோங்க. ட்ரேடிங்கை பற்றி எல்லாமே கம்ப்ளீட்டாக கற்றுக்கிட்டு நீங்கள் ஒருத்தங்களுக்கு கோர்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம இந்தியா பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நிறைய நெகட்டிவான நியூஸ்லாம் வந்து வந்துச்சு. அமெரிக்கா நிறைய பிரச்சனை கொடுத்தாங்க, பாகிஸ்தான் பிரச்சனை வந்து கொடுத்தாங்க. ஆனாலும் நம்ம பங்குச்சந்தை ஸ்ட்ராங்காக வந்து மேலே வந்து போய்கிட்டு இருக்கு. பிரச்சனை எப்போ ஸ்டார்ட் ஆச்சோ அந்த டேட்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா பங்குச்சந்தை ஒரு பயங்கரமான அப் ட்ரெண்டில் மேலே வந்து வந்திருக்காங்க. இங்கெல்லாம் வந்து பெரிய பிரச்சனை எதுவுமே வந்து இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் எப்போ பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆச்சோ அங்கிருந்து ஒரு பெரிய கேப் அப் கொடுக்குறது என்ன, நல்லா மார்க்கெட் மேலே வர்றது என்ன, எல்லாமே வந்து நடந்துச்சுங்க. ஓகே, அதை பற்றி தனியாக வந்து பேசலாம் நாம. இப்போது நாளைக்கான மார்க்கெட்டில் எப்படி trade வந்து பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமான ப்ரீவியஸ் கை அடுத்து ஒன் டேல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதுங்க ஆல்ரெடி வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக ஆயிடுச்சு. இப்போ நாளைக்கு மேபி டவுன் ட்ரெண்ட் வரலாம். ஆனால் பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் தான் வந்து இருக்கிறாங்க. கிளியராக வந்து அப் ட்ரெண்டில் தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க ஒன் டே டைம் ஃப்ரேமில். அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸில் ஒன் டேல இந்த ஒரு ப்ரீவியஸ் லோ நான் சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. இங்கே பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த இடத்துல வந்து பிரேக் அவுட் வந்து பண்ண மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் மாற்றி வந்து வரைஞ்சி கொடுத்துருந்தேன். நிறைய பேர் லாஸ் ஆகாமல் தப்பிச்சிருப்பாங்க இந்த இடத்துல. நான் அந்த மாதிரி தான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். இப்போ ஒன் டேல வந்து அடுத்த ஒரு நல்ல ஒரு ப்ரீவியஸ் பாயிண்ட் அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட் நிறைய ஸ்டாக்கு வந்து நிறைய நல்ல நல்ல பேட்டர்ன்லாம் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸ்டாக்கில் வந்து ஒரு 2 hours 3 hours time spend பண்ணி அனலைஸ் வந்து பண்ணுங்கள். அப்போ தான் ஸ்டாக்கில் நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். நான் டைமை ப்ராப்பராக ஒதுக்கி ஸ்டாக்லாம் எடுத்து வச்சு அதில் வந்து trade வந்து பண்ணுவேன். அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள், சரிங்களா? அதே மாதிரி லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு trade வந்து பண்ணுங்கள். நிறைய பங்குச்சந்தையில் ரிஸ்க் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு trade வந்து பண்ணுங்கள். 1 ஹவரில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஈஸிங்க. இங்கே ஒரு ப்ரீவியஸ் இருக்குது பாருங்கள். ஸோ 25,090 இருக்கு இல்லையா, இது ஒரு முக்கியமான பாயிண்ட் நாளைக்கு. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து நல்லா வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் ஓனாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டாப் லாஸ் போட்டு டார்கெட் போட்டு trade வந்து பண்ணலாம். அதே மாதிரி கீழே வந்து வராங்க அப்படின்னா 1 ஹவரை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து இருக்குது 24,920ங்க. அப்படி இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறதுக்கு பார்க்கலாம், நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு. ஓகே, இதுக்கு இதுக்கு எவ்வளோ புள்ளி இருக்குது, அதாவது இன்னையோட லோ இருக்கு இல்லையா, அந்த லோவுக்கு எவ்வளோ புள்ளி இருக்குது அப்படின்னா 110 புள்ளி இருக்குது. சரி, ஓகே, வரைஞ்சி தான் ஆகணும் இந்த இடத்துல, வேறு வழியே இல்லைங்க நமக்கு. ஃபுல்லாக வந்து பேங்க் நிஃப்டி நல்லா இருக்குது. நிஃப்டியில் மட்டும் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ரீவியஸில் கொஞ்சம் தூரமாக தான் வரைஞ்சாகணும். 24,920 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 25,090ங்க. அப்படி சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸில் முக்கியமான பாயிண்ட்டு ஒன் டேயில் வந்து பார்க்கும்போது நிஃப்டி மாதிரியே தான். ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அடுத்த முக்கியமான ப்ரீவியஸ் இது. ஆனால் இங்கேயே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க, மேலேயும் பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. பிரேக் அவுட் பண்ண அடுத்த நாள் தான் எல்லாரும் என்ட்ரி கொடுப்பாங்க இல்லையா, அன்னைக்கு கீழே வந்து மார்க்கெட் வந்து போயிடும். நிறைய பேர் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணுறதுக்காக. ஸோ அதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு trade வந்து பண்ணணுங்க, இல்லைன்னா ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். ஓகே, அடுத்து ஒன் டேயில் வந்து ப்ரீவியஸ்ல இந்த ஒரு பாயிண்ட்டு ப்ரீவியஸ் கையை ஆல்ரெடி வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. அப்படியே 1 ஹவரில் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா 1 ஹவரில் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு. ஓகே, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் இருந்தாங்க, அதை பிரேக் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. நிஃப்டியில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. சென்செக்ஸில் கொஞ்சமாக தூரமாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 5 மினிட்ல மட்டும் கொஞ்சம் மாற்றி வந்து வரைய போகிறோம். சென்செக்ஸில் 1 ஹவரில் அப்படியே வந்து வரைஞ்சிக்கலாம். 82,300 வந்து முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அதே மாதிரி முக்கியமான ப்ரீவியஸில் 1 ஹவரில் 81,460. சரிங்களா? 5 மினிட்ல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 5 மினிட்ல இந்த ஒரு எம் பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அதுதான் நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு 81,980. அதே மாதிரி நான் முக்கியமான ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸ் லோலாம் கொடுக்குறேன் அப்படின்னா நிச்சயமாக ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆகும். பங்குச்சந்தையை யாராலையுமே கணிக்க முடியாதுங்க. பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி கொடுப்போம். 70% 80% வின்னிங் ரேட் வந்து கிடைக்கும். அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா 100 நாள் trade வந்து பண்ணுறோம் அப்படின்னா 70 நாளோ 80 நாளோ டார்கெட் வந்து ஹிட் ஆகும். மீதி 30 நாள் வந்து ஸ்டாப் லாஸ் தான் வந்து ஹிட் ஆகும். எனக்கும் ஸ்டாப் லாஸ் தாங்க ஹிட் ஆகும். ஸ்டாக் வேறு, ஸ்டாக்ல நான் லாஸ் வந்து பண்ணுறது கிடையாது, ப்ராஃபிட் மட்டும் தான் வந்து பண்ணுவேன். ப்ராஃபிட் வந்து கம்மியாக இருந்தாலும் நான் ப்ராஃபிட் தான் பண்ணுவேன். நீங்கள் நேற்றோட வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நான் P&L statement வந்து போட்டிருப்பேன். சரிங்களா? பாருங்கள். ஆனால் ஆப்ஷன் ட்ரேடிங் டோட்டலாக வந்து வேறங்க. அதிக பணத்தை வச்சு trade வந்து பண்ணுவோம். ஆப்ஷன் பையிங் செல்லிங் எல்லாமே சேர்த்து பண்ணுறதுனால ப்ராஃபிட் வந்து அதிகம். அதே மாதிரி 100 நாள் trade வந்து பண்ணும்போது 30 நாள் ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணியே தீருவாங்க. அதை மாற்றவே முடியாதுங்க. சில மாதம் இப்படி இருக்கலாம், சில மாதம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா லாஸே வந்து கொடுக்கலாம். நம்ம 30 நாள் ஃபுல்லாக trade பண்ணி லாஸ் கூட வந்து எனக்கு வந்திருக்கு. நிறைய மாதங்கள் நான் ஃபுல் மாதம் வந்து லாஸ் கூட வந்து பண்ணியிருக்கேன். இதுதாங்க பங்குச்சந்தை. பங்குச்சந்தை அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இந்த கேண்டில் வந்து பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி ஃபுல்லாக க்ரீனாக இருக்கு இல்லையா, ஒரு மாதம் ஃபுல்லாக ப்ராஃபிட் கொடுத்துருப்பாங்க. ரெட்டாக இருக்கு இல்லையா, ஃபுல்லாக லாஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சில மாதம் பாதி ரெட்டாக இருக்கும், பாதி க்ரீனாக இருக்கும். அந்த மாதிரி தான் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து மாறி மாறி இருக்கும். அதெல்லாம் மனசால் நம்ம ஏற்றுக்கிட்டு trade வந்து பண்ணணும். நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்க்குலாம் வந்து புதுசாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா நிறைய டவுட் இருக்கும். நான் 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன் அப்படிங்கிறனால எனக்கு தெரியும் எங்கே லாஸ் கொடுக்கும், எங்கே நம்ம தப்பு பண்ணுவோம் எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் நிறைய நிறைய கற்றுக்கிட்டு நானும் ஒரு 3 புத்தகம் எழுதிட்டு தான் இப்போ trade வந்து பண்ணுறேன். எனக்கு போதுமான அளவு வந்து ப்ராஃபிட் வந்து கிடச்சிக்கிட்டு இருக்கு. நான் ரொம்ப ஆசைப்பட்டுலாம் trade வந்து பண்ணல, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குங்க பங்குச்சந்தையிலிருந்து. ஸோ நீங்களும் ப்ராப்பராக வந்து trade வந்து பண்ணுங்க. சரிங்களா? ஓகே. அதே மாதிரி 5 மினிட்ல சென்செக்ஸில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா 81,460ங்க. அப்படி பேங்க் நிஃப்டி வந்து போயிடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டேயில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நல்லா வந்து மேலே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயே வந்து பிரேக் அவுட் வந்து ஆல்ரெடி ஒன் டேல வந்து பண்ணிட்டாங்க. ப்ரீவியஸ் லோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு பாயிண்ட்டுங்க. ப்ரீவியஸ் லோக்கு 54,900. ஸோ ப்ரீவியஸ்க்கு இங்கேயே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணிடுச்சு இல்லையா. அப்படியே 1 ஹவர் வந்து நம்ம போகிறோம் அப்படின்னா நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு ஓகே, இங்கே ஒரு ப்ரீவியஸ் கை இருக்குது, அதுக்கு நடுவில் ப்ரீவியஸில் நல்லா இருக்குது பேங்க் நிஃப்டியில். ப்ரீவியஸ் கை மட்டும் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து நாளைக்கு கஷ்டம். ஸோ 1 ஹவரில் மட்டும் ப்ரீவியஸ் கை மேலே வந்து வரைஞ்சிக்கலாம். ஆனால் 5 மினிட்ல வந்து ஈஸியாக வந்து கொடுக்குறேன் பாருங்கள். இப்போது 5 மினிட்ல நாளைக்கு trade வந்து பண்ணுறதுக்கு முக்கியமான பாயிண்ட்டு 55,940. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறேன்னா பேங்க் நிஃப்டி மேலே வந்து வரலாம். அது கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா 55,600 கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து போகலாம். டெலிகிராமில் குரூப்ஸில் போயிட்டு கால்ஸ் வாங்கி trade வந்து பண்ணாதீங்க. பங்குச்சந்தையை பயன்படுத்தி தான் நிறையா வந்து ஏமாற்றுவாங்க. அப்படி வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எப்போ பங்குச்சந்தையை கரெக்டாக வந்து கற்றுக்கிறீங்களோ அப்போ தான் பங்குச்சந்தையில் லாபமே வந்து பண்ண முடியும். ஏன்னா நான் தப்பு வந்து பண்ணியிருக்கேன். நான் ட்ரேடிங்கில் வந்து வரும்போது கால்ஸ் வாங்கி trade பண்ணுறது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் பற்றி பார்க்குறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பண்ணிட்டேன். தவறுலேருந்து கற்றுக்கிட்டேன். அதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் அது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ராப்பராக trade பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.